அதாவது பவுல் டிவி நேயர்களுக்கும் தேவ அக்னி சபை மக்களுக்கும் இன்னைக்கு வந்து சென்னை கிளம்புறோம். திருச்சியில் லைவு ஈவினிங்கு. ரொம்ப ஆழமான சத்தியம் தான் பேசுவேன். முடிச்சுட்டு அப்படியே என்ன செய்யறான், சென்னை கிளம்புறோம். சென்னையில் நிறைய வேலை இருக்கு, நிறைய ப்ரோக்ராம்லாம் இருக்கு, சில சந்திப்புகளும் இருக்கு. ஏன்னா நிச்சயமா முடிவு உண்டு. யாருடைய நம்பிக்கை என்னைக்கு என்ன செய்யாது, வீண் போகாது. சென்னையில வந்து ஒரு சத்தியம் பேசுறேன். மரணத்துக்கு ஏதுவான பாவம், மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் அப்படின்றத பத்தி பேசுறேன். ஏன்னா அது வந்து எல்லாரையும் உட்கார வச்சு பேச முடியாது. நாங்க தனியா உட்காந்து பேசினா தான் வந்து பேச முடியும். அது எல்லாருடைய மனசும் கிழிக்கப்படும். எல்லாருடைய மனசும் தான், என் மனசும் கூட தான் கிழிக்கப்படும். பேசுனா போல நாங்க என்ன இயேசு கிறிஸ்தவா? அவர் கடவுள், கடவுள் தான். அவர் யார் வேணாலும் நியாயம் தீர்க்கலாம். என்னையும் நியாயம் தீர்க்கலாம், உங்களையும் நியாயம் தீர்க்கலாம். கண்டிச்சு உணர்த்தலாம். பாவத்தை குறித்து, நீதியை குறித்தும், நியாய தீர்ப்பை குறித்தும். அது எனக்கும் அவர் அப்படியே உலகத்தை கண்டித்து உணர்த்துவார், என்னையும் கண்டித்து உணர்த்துவார், உங்களையும் கண்டித்து உணர்த்துவார். அதுல எந்த சந்தேகத்துக்கு இடம் இல்லை. அதனால ஒரு ஆழமான சத்தியம். அது வந்து எல்லாரும் மனசையும் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இருதயம் சுத்தமாகணும்னா ஹார்ட் அட்டாக்னா இருதயத்தை பொழந்தான் ஆகணும். அது மாதிரி நம்ம இதயத்தை அட்டாக் பண்ண எத்தனையோ பாவங்களை வந்து நம்ம அறிஞ்சு மன்னிப்பு கேட்கும் பொழுதுதான் சிறப்பாக இருக்கும். அதனால இன்னைக்கு திருச்சி ஈவினிங்கு. ஆனால் என்ன பிரசங்கம் எடுப்போம்னு இன்னும் தெரியல. அங்கே போய் உட்காந்த பின்னாடி தான் அது முடிவாக. ஏன்னா கேம்பல் கூட கேட்டாரு, இன்னைக்கு என்ன பேசுறீங்கன்னு. கேம்பல் கேட்டாரு. ஆனா அவர்கிட்ட சொல்லிட்டேன், இன்னும் நான் அது என்ன பேசணும்னு அந்த ஸ்பாட்ல தான் தெரியும் அப்படின்ட்டேன். அப்புறம் அவர் ஒரு விருப்பத்தை சொல்லிருக்காரு. அந்த விருப்பம் வந்து ரொம்ப ஆழமான சத்தியம். அது வந்து கீழே இருந்து மேலே போகணும், திருப்பி ஆதியாகமத்திலிருந்து வெளியேறணும். அதனால அது 100 நாளைக்கு ஒரு 2.5 மணி நேரம் அது போகும். 2.5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அது அந்த சத்தியம் வந்து அதை அன்னைக்கு பார்த்துக்கிடுவோம். கேட்க காதுள்ளவர்கள் கேட்கட்டும். சில பேர் நினைக்கிறாங்க ஏன் இவ்வளவு நேரம் பேசுறாரு. எனக்கு அப்படித்தான், எனக்கு கொடுக்கப்பட்ட சட்டம் அப்படி, இறை சட்டம், உபதேச சட்டம் அப்படி. பவுல் வந்து ஒரு நாள் என்ன செஞ்சாரு, இரவுல உட்காந்து பேசுறாரு, விடிய விடிய பேசுறாரு. ஒரு ஆள் தூங்கி கீழே விழுந்துருச்சு மாடியில இருந்து, அப்புறம் காப்பாத்தி விடுறாரு. அது மாதிரி சத்தியங்கள் வந்து பசிதாகமா இருக்கிறவங்க கேட்கறதுக்கு தான் நான் பேசுறது. 4 பேர் இந்த வீடியோவை பார்த்து எனக்கு வியூஸ் நிறைய போய் எனக்கு வந்து பணம் கிடைக்கணுன்றதுக்காக நம்ம சேனல் எதுவுமே கிடையாது.
இடி முழக்கமா இருக்கட்டும், பால் டிவியா இருக்கட்டும், ரோஸ்டிங் டுடே அதுவா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம வந்து பணத்துக்காகவோ வருமானத்துக்காக கிடையாது, ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குறதுக்காக தான். கிறிஸ்தவ மக்களிடத்துல விழிப்புணர்வு ஆனாங்க ஆகாட்டி நாங்கள் இப்படித்தான், நாங்கள் நேற்றும் இன்றும் என்றென்றும் இப்படியே நாசமாய் கிடந்து பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறவன் கைக்கே நாங்கள் என்ன செய்வோம், என்னைக்கும் அவர்களுடைய கைகளையே புலப்படுத்துவோம் நாங்கள் என்று கிறிஸ்டியானிட்டி மக்கள் நினைத்தால் அதற்கு ஒரு எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை, அதை பத்தி எங்களுக்கு ஒரு வருத்தமும் இல்லை. ஏன்னா நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் டேல அதே முகத்திரை கிழிக்கப்படும், முகமூடிகள் கலண்டு ஓடும். ஏன்னா இப்ப நம்மளே எத்தனை முகமூடி ஓட்டோம்னு என்ன செய்வோம், சென்னையில உட்காந்து செவ்வாய்க்கிழமை பேசுவோம். ஏன்னா சாகும் பாவம் சாகா பாவம், ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு முகமூடியை போட்டு தான் வாழ்றோம். பல முகமூடிகள் போடுறோம் ஒரு நாள்லேயும். அதனால முகமூடிகள் வந்து என் முகமூடியும் கிழிக்கப்படணும், உங்களுடைய முகமூடியும் கிழிக்கப்படணும். நாளைக்கு இயேசு கிறிஸ்துவாக சிற்பம் தீட்டப்படணும்னு பவுல் விரும்புறாரு. நான் சிற்ப ஆசாரியை போல என்ன செய்றேன், உங்களை தீட்டுகிறேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு. அது மாதிரி என்னையும் அவர் சிற்பத்துல தீட்டட்டும், உங்களையும் தீட்டட்டும். நாங்க பிரசங்கம் எடுத்தா நாங்க பெரிய வெண்ணையெல்லாம் கிடையாது. நாங்களும் ஒரு சாதாரண மனுஷன்தான். என்னைக்கு இருந்தாலும் நானும் சிலுவையை சுமக்கணும், நானும் சிலுவையில பாடுபடணும், நானும் சிலுவையில மறிக்கணும். நானும் மாம்சத்தையும் அதை ஆசை இச்சையில சிலுவையில அரைஞ்சாதான் பரலோகம் போக முடியும், இல்லை நாம் பரலோகம் போக முடியாது. நாம் அனைவரும் நரகத்தில் சந்திப்பதில் எனக்கு ஒரு ஆர்வமும் கிடையாது. பரலோகத்தில் சந்திப்பதே நம்மளுடைய ஆர்வமாக இருக்கிறது. நரகத்தில் சந்தித்து அந்த அக்னி கடல்ல ஒரு ஐரமீனாக துள்ளி குதிப்பது வேதனையிலே இருப்பது போல் இருக்கும். ஆகவே பரலோகத்திலே போய் சந்தோஷமா இருக்கிறதே என்னுடைய விருப்பம், உங்களுடைய விருப்பம். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக பலியான ரத்தம், உடன்படிக்கையின் ரத்தத்தை சிந்தின இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசை அதுதான். அவர் ஆசையை நிறைவேற்றுவான். நம்ம ஆசையை குழி தோண்டி புதைப்போம், சிலுவையில அடிச்சு நம்ம ஆசையில சாகடிப்போம், சிலுவையில அடிச்சு சாகடிப்போம். அடுத்த மனுஷனை வாழ வைப்போம், அடுத்த மனுஷன் பாரத்தை சுமப்போம், ஊனர்களையும் சப்பானிகளையும் கூடர்களையும் ஏழைகளையும் சுமந்து தீர்ப்போம். தேவாக்கினி சபையில பல மக்களுக்கு செலவு பண்றோம். சிலருக்கு அதிகமாக செலவு பண்றோம், சிலருக்கு குறைவாக செலவு பண்றோம். அதிகமாக செலவு பண்ணா எங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணி இன்னும் எங்களுக்கு அதிகமாக தேவைன்னா அது நியாயம் இல்லை. அது மாதிரி எத்தனையோ பேருக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டியிருக்கு. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நாங்கள் என்ன செய்யணும், ஒரு தாய் தகப்பனை போல சரியா பகிர்ந்து கொடுக்க வேண்டும். யாருக்காகவும் அதிகமாக செஞ்சோம் ஒருத்தருக்கு ரொம்ப குறைவுள்ளவனுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. ஆகவே இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் எவ்வளவு செஞ்சிருக்கோம்லாம் கணக்கு பார்க்க போறோம். சில பேர் என்ன செய்யறீங்க, வருத்தத்தில் இருப்பது போல் தெரிகிறது. அதனால உங்களுக்கு என்ன செய்யறோம், எவ்வளவு செலவு பண்ணினோம் என்பதை ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யறோம், கணக்கு காட்ட போறோம்.
கணக்கு காட்டி உங்க இருதயத்தை அப்பதான் என்ன செய்ய முடியும், உங்க இருதயத்தை கிழிக்க முடியும். ஏன்னா நம்ம இப்பொழுது லைவ்ல பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹலோ, லைவ்ல இருக்கேன், இந்த கால் பண்றேன். சரிங்க சாமி, ஆடு ஓகே. இப்ப அதனால முகமூடி என்பது எல்லாருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் பல முகமூடி வேதாளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முகமூடிகள் கிழிக்கப்படணும். ஏன்னா முகநாடி ஒவ்வொரு மனிதனுக்கு வேறுபடுது அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்வாரு. ஏன் உன் முகநாடி வேறுபட்டது? முகநாடி என்பது முகமூடியாயிருக்கிறது. காயினை பார்த்து கேட்கிறாரு, ஏன்டா உன் முகநாடி வேறுபடுது? அதுபோல எத்தனையோ ஜனங்கள் என்ன செய்யறாங்க, வறுமையில முகமூடி போட முடியாம, மனம் போல் வாழ முடியாமல் வேதனையில இருக்க மக்களுக்கு உங்களுடைய பொன்னான காணிக்கைகளை, தசம பாகங்களை, காணிக்கைகளை, உங்களுடைய உதாரத்துவமான காணிக்கைகளை என்ன செய்யுங்க, ஊனருக்கும் சப்பானிக்கும் கூழர்களுக்கும் ஏழைகளுக்கும் விதவைகளுக்கும் வயதான முதியோர்களுக்கும் போய் உங்களுடைய 1ஆம் தேதி என்ன செய்ய கிறிஸ்தவ மக்கள்லாம் போய் தெரு தெருவா போய் பார்த்து தேடி பார்த்து தேடுங்கள் கண்டடைவீர்கள் இயேசுவைன்னு சொல்லி உங்களுடைய பொன்னான காணிக்கைகளை அங்க கொடுத்து பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்துட்டு சிலுவை எடுத்துக்கிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படியாக நாங்கள் என்ன செய்யறோம், அப்பொழுது தேவ அக்னி சபையின் சார்பாக அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். போதும், இவ்வளவு நேரம் பேசுனது போதும்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு ஈவினிங் என்ன செய்வோம், சத்தியத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.